கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவவிருட்சம் போல் இருக்கும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தில் பார்க்கும்போது நெடுங்காலமாக ஒரு காரியத்துக்காக காத்திருப்போமானால் அது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஒரு காரியத்துக்காக காத்துட்டே இருப்போம். ஒரு வீட்டுக்காக காத்திருப்போமானால் ஒரு வீடு இல்லாமல் இருப்பாங்க, பல வருஷமாக வீட்டு வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஒரு வீடு வாங்கலான்னு பிரயாசப்படுவாங்க, முடியாத கருத்தில். இப்படி காலங்கள் போகும்போது ஒரு நாள் கர்த்தர் கொடுக்கும்போது அது எப்படி இருக்கும்னா ஜீவவிருட்சம் மாதிரி இருக்கும்னு வேதம் சொல்லுது. ஒவ்வொரு காரியத்தில் ஒரு சிலவங்க ஆரோக்கியத்துக்காக காத்திருப்பாங்க. ஒவ்வொரு வேதம் சொல்லுது நெடுங்காலமாக காத்திருக்குதல். இப்போ ஒரு காரியத்துக்காக கொஞ்ச நாள் காத்திருப்போம், அது அடுத்து மாறி சுவிட்ச் ஓவராக போயிடுவோம். ஆனால் சிலவங்க ஒரே காரியத்துக்காக காத்து கொண்டே இருப்பாங்க. அப்படி காத்துட்டு இருக்கும்போது கர்த்தர் கிருபை செய்யும் போது அது ஜீவ விருட்சமாக இருக்கும் வேதம் சொல்லுது. இந்த வேளையில் அப்போ அந்த காத்திருக்கிறதுல அதை கொடுக்கணும்னாலும் கர்த்தரால் மாற்ற முடியும். ஏன்னா தான் வேதத்தில் போட்டிருக்கு. அப்போ காத்திருக்குதல் கொடுக்கும்போது தான் ஜீவ விருட்சமாக இருக்கும். அப்போ அது காத்தது அப்படியே போயிட்டுனா எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வேதத்தில் படி கிடைக்கும், அதனால வேதத்தில் போட்டிருக்கு. இந்த வேதத்தில் பார்த்த டைம் பார்த்தீங்கன்னா யாராவது நம்ம அநேக ஆண்டுகளாக காத்திருக்கலாம் ஒவ்வொரு காரியத்துக்காக. வீட்டில் சமாதானத்துக்காக ரொம்ப வருஷமாக வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனைகளோ இல்லை ஆரோக்கியத்துக்காக பல வருஷமாக காத்திருப்பாங்க. எனக்கு ஒரு ஆரோக்கியம் வரணும்னு அவங்களே நம்ப மாட்டாங்க. அப்படி காலங்கள் போயிடும். வீடு வாங்குது இப்போ விலைவாசிகள் நம்மளால் சொந்த வீடு வாங்க முடியுமா அப்படி எத்தனையோ காத்திருப்பாங்க. எல்லாமே அப்படி இருந்தாலும் ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக கர்த்தர் கொடுக்கும்போது அது ஜீவ விருட்சமாக இருக்குமா. ஜீவ விருட்சம் சொல்லும்போது இப்போ நீங்கள் நார்மலாக அது அந்த வெயிட்டிங் கால் பீரியட் இல்லாமல் கிடைக்குமானால் மற்ற கனி மாதிரி இருக்கும். மற்ற எத்தனையோ கனிகள் இருக்குது, வாழைப்பழம் அந்த பழம் இருக்கலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு ஆசீர்வாதம் ஓகேன்னு போயிடும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை காத்திருந்து கிடைக்கும் போது தான் அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் கரெக்டாக வச்சுருப்பீங்க, அது ஒரு சாட்சியாக மாறும். இந்த வேளையில் நம்ம ஏதாவது காரியத்துக்காக ஜெபி பல ஆண்டுகளாக காத்திருப்போமானால் இந்த விஷயம் கற்றுட்டு நம்ம ஒரு விஷயம் நமக்கு அது இன்னும் ஒரு விஷயம் கேட்போம், நம்ம தகுதிப்படுத்துவோம், ஆயத்தமாவோம். கண்டிப்பாக நீங்கள் எந்தெந்த காரியத்தில் இந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நீங்கள் எத்தனை வருஷம் காத்திருந்தாலும் அதையெல்லாம் தேவன் கிருபை செய்வார். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். அந்த பூமியில் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.